அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு S M C Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மனமகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து எமது S M C YouTube வாயிலாக இணைந்திருங்கள். அதிகம் வீடியோக்களை பார்த்து பயன்பெற வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மாணவர்களே, இன்றைய தினம் யாழ் கத்தோலிக் கல்லூரி பருத்தித்துறை முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபது தரம் ஆறு, அதாவது தரம் ஆறு மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கத்தோலிக் கல்லூரியால் நடாத்தப்பட்ட வினாத்தாள் ஒன்றின் வினாக்களுக்கு எவ்வாறு இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். முதலாவது வினா, வட்டத்தின் மீது அமைந்துள்ள புள்ளிகளின் பெயர்களை குறிப்பிடுக. இந்த வினா பாருங்க உள்ளே வட்டத்தின் மீது இரண்டு புள்ளிகள் குறிக்கப்பட்டிருக்கு. அந்த இரண்டு புள்ளிகளின் பெயரை நாங்கள் எழுதினோம்னு சொன்னால் இரண்டு புள்ளிகளை பெறலாம். அதாவது வட்டத்தின் மீது உள்ள இரண்டு புள்ளிகள் இதில் பார்த்தீங்கன்னா ஏ கமா சி ஆகிய புள்ளிகள் குறிக்கப்பட்டிருக்கு. ஏ கமா சி என்ற புள்ளியை நாங்கள் குறிச்சோம்னு சொன்னால் இதில் இரண்டு புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது வினா, இரண்டு மில்லியன் இருபது என்ற எண்ணை இலக்க வடிவில் எழுதுக. அதாவது இரண்டு மில்லியன் இருபது என்ற எண்ணை இலக்க வடிவில் எழுத சொல்லியிருக்கு. அப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அலகு வலயம், ஆயிரம் வலயம், மில்லியன் வலயம்னு சொல்லி நாங்கள் குறிக்கிறத தரம் ஆறு வகுப்பில் நாங்கள் கற்றிருக்கிறோம். அப்போ அதுக்குள்ள இருபது என்றது அலகு வலயத்தில் இருபதை நாங்கள் குறிக்கணும். அடுத்த பார்த்தீங்கன்னா ஆயிரம் வலயத்தில் பெருமானங்கள் ஒன்றும் இல்லை, ஆனால் மூன்று இலக்கங்களை நாங்கள் குறிக்கணும். மூன்று பூஜ்ஜியங்களை குறிப்போம். அதே போல் மில்லியன் வலயத்தில் இரண்டு எழுதினோம்டா சரி. அதாவது இரண்டு மில்லியன் இருபதை நாங்கள் இவ்வாறு மில்லியன் வலயத்தில் இரண்டும், ஆயிரம் வலயத்தில் மூன்று பூஜ்ஜியங்களையும், அலகு வலயத்தில் இருபது என்ற இலக்கத்தையும் குறிச்சோம்னு சொன்னால் இரண்டு மில்லியன் இருபது என்ற எண்ணை நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், இலக்கத்தில் எழுதியிருக்கிறோம். சரியா? இவ்வாறு எழுதக்க இரண்டு புள்ளிகள் எங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது வினா, சிறிது அல்லது பெரிது என்ற குறியீடுகளை மட்டும் பயன்படுத்தி வெற்றிடங்களை நிரப்புக என்று சொல்லி இதில் எங்களுக்கு இரண்டு வினாக்கள் தரப்பட்டிருக்கு. இரண்டு வெற்றிடம் மறை எட்டு. அப்போ மறை எட்டை இரண்டோட ஒப்பிடணும். அடுத்த பார்த்தீங்கன்னா மறை இருபத்தி ஏழு வெற்றிடம் மறை இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்குது. ஆகவே நாங்கள் முதலாவது வெற்றிடத்தில் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பெரிது என்ற குறியீடை பயன்படுத்துவோம். அதாவது இரண்டு பெரிது மறை எட்டிலும், இரண்டு பெரிது மறை எட்டிலும் என்று குறிச்சோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். அவ்வாறு இதில் பார்த்தீங்கன்னா மறை இருபத்தேழு மறை இருபத்தஞ்சு ஒப்படைக்கல எங்களுக்கு இருபத்தைந்து வந்து மறை இருபத்தைந்து மறை இருபத்தேழை விட பெரிதாக இருக்கும். ஆகவே மறை இருபத்தி ஏழு சிறிது மறை இருபத்தைந்திலும். இப்போ நாங்கள் இந்த வெற்றிடத்தில் சிறிதென்ற குறியீடை குறிச்சோம்னு சொன்னால் ஒரு புள்ளி. ஆகவே இந்த இரண்டு பிரிவு வினாக்களுக்கும் ஒவ்வொரு புள்ளிகள் வீதம் இரண்டு புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ரைட். நான்காவது வினா, ஏழின் வித்தியாசமான கூட்டல் பிணைப்புகளை எழுதுக. அதாவது இரண்டு முழு எண்களை கூட்டும் போது ஏழு என்ற முழு எண் பெறணும். அவ்வாறு பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை கேட்டிருக்கு. அதாவது வித்தியாசமான கூட்டல் பிணைப்புன்னு சொன்னால் நாங்கள் முதலாவது ஏழோட பூஜ்ஜியத்தை கூட்டினோம்டா ஏழு என்ற முழு எண்ணை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வாறே ஆறு சக ஒன்று ஏழை பெறலாம். அவ்வாறே ஐந்து சக ரெண்டு, தொடர்ந்து என்ன செய்யலாம்டா நாலு சக மூன்றுன்னு எழுதலாம். இது ஒன்றுக்கொன்று வேறுபட்ட வித்தியாசமான கூட்டல் பிணைப்புகளாக இங்கு இவ்வாறு ஏழு சக பூஜ்ஜியம், ஆறு சக ஒன்று, ஐந்து சக ரெண்டு, நான்கு சக மூன்று என்று எழுதினோம்னு சொன்னால் நாங்கள் இரண்டு புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். சரிதானே? இனி ஐந்தாவது வினாவை பாருங்க பிள்ளைகள். ஐந்தாவது வினா ஐந்து வை ஒன்று வை செட் ஆறு இந்த மூவிலக்க எண்கள் இரண்டை கூட்டினோம்னு சொன்னால் எங்களுக்கு விடையாக எக்ஸ் ஐந்து எக்ஸ் என்ற விட கிடைக்குது. இக்கூட்டல் செய்கையில் எக்ஸ் கமா வை கமா செட்டினால் குறிக்கப்படும் இலக்கங்கள் எழுத சொல்லி கேட்டிருக்கு. இதில் பாருங்க பிள்ளைகள், ஒன்றோட ஆறை கூட்டினால் எக்ஸ் என்ற பெருமானம் வருது. அப்போ ஒன்றோட ஆறை கூட்டினீங்கன்னா எக்ஸ் என்ற பெருமானம் வருதுன்னு சொன்னால் ஒன்றோட ஆறை கூட்டினா எங்களுக்கு தெரியும் ஏழு. அவை எக்ஸ் என்ற பெருமானம் நாங்கள் என்னென்று போடலாம், ஏழு என்று போடலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தோட வையை கூட்டினீங்கன்னா எக்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ எக்ஸின் பெருமானம் ஏழுன்னு கண்டுட்டா அவை ஐந்தோட வையை கூட்டினோம்னா என்ன வரும், ஏழு வரும். இப்போ ஐந்து சக வை சமன் எக்ஸ் என்று குறிக்கிறோம். எக்ஸுக்கு பதிலாக ஏழை பிரதியிட்டோம்னால் ஐந்து சக வை சமன் ஏழு. இனி நாங்கள் ஐந்த ஏழுலேருந்து கழிச்சு விட்டோம்னா வையின பெருமானம் காணலாம். வை சமன் என்னவா இருக்க போது பிள்ளைகள், இரண்டாக இருக்கும். அடுத்த பார்த்தீங்கன்னா இந்த வையோட செட்டை கூட்டினா ஐந்து என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வையோட செட்டை கூட்டினா ஐந்துண்டா வையின்ற பெருமானம் நாங்கள் ரெண்டு கண்டுட்டோம். அப்போ ரெண்டோட என்ன பெருமானம் கூட்டினால் ஐந்து என்று பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்யலாம், செட்டின பெருமானம் காணலாம். அப்போ வை சக செட் சமன் நான் ஐந்து என்று குறிக்கிறேன். இதில் வையின்ற பெருமானம் எங்களுக்கு தெரியும் ரெண்டு. அவை ரெண்டு சக செட் சமன் ஐந்து. அவை ரெண்டு பக்கம் ரெண்டாக கழிச்சு விட்டோம்னா என்ன வேற பொது புள்ளியில் செட் சமன் மூன்று. ஆகவே இந்த எக்ஸ் கமா வை கமா செட்டின பெருமானங்களை கண்டிருக்கிறோம். எக்ஸ் வந்து ஏழு, வை வந்து இரண்டு, செட் வந்து என்ன இருக்க போது மூன்றாக இருக்கும். அப்போ இவ்வாறு நாங்கள் எக்ஸ் ஒய் செட்டின் பெருமானங்களை காண்ற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு இரண்டு புள்ளிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ரைட். ஆறாவது வினாவை பாருங்க புள்ளிகள். எண்பத்தி மூன்றை கிட்டிய பத்திற்கு மட்டம் தட்டுக. அப்போ எண்பத்தி மூன்றை கிட்டிய பத்துக்கு மட்டம் தட்டணும்னா இதில் பாருங்க, பத்துக்கு மட்டம் தட்ட சொல்லி கேட்க ஒன்றினிடத்து இலக்கத்தை பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் ஒன்றினிடத்து இலக்கம் என்னவா இருக்குன்னா ஐந்தை விட குறைவாக இருக்கு. அப்போ ஒன்றினிடத்திலக்கம் ஐந்தை விட குறைவாக இருந்தால் பத்தினிடத்திலக்கத்துக்கு நாங்கள் என்ன செய்யலாது, ஒன்றை கூட்டியலாது. அப்போ எண்பத்தி மூன்றுன்றது அதுக்கு கிட்ட இருக்கிற பத்தின் மடங்கு என்னவா இருக்குமெண்டா எண்பதாக இருக்க போது. ஆகவே எண்பத்தி மூன்றை கிட்டிய பத்திற்கு மட்டம் தட்டினால் எங்களுக்கு என்ன வரும், எண்பது என்ற பெருமானம் கிடைக்கும். அப்போ நாங்கள் எண்பதை குறிச்சோம்னு சொன்ன பிள்ளைகள் எங்களுக்கு இரண்டு புள்ளிகள் நேரடியாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏழாவது வினா பெருக்குக. அதாவது நூற்றி இருபத்தி ஒன்பதை பதிமூன்றால பெருக்கட்டாம். அப்போ நாங்கள் நீங்கள் பெருக்கிறது உங்களுக்கு தெரியும், ஐந்தாம் ஆண்டுலையும் படிச்சிருப்பீர்கள். அப்போ நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம் என்றால் பத்தாலையும் மூன்றாலையும் பெருக்கிறது எங்களுக்கு சுகமாக இருக்கும். அதாவது நூற்றி இருபத்தி ஒன்பதை பத்தால் பெருக்கிறோம்னா ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு. அடுத்து நூற்றி இருபத்தி ஒன்பதை நாங்கள் மூன்றால் பெருக்கி ரெண்டையும் கூட்டி விட்டோம்னால் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தேழுன்றது எங்களுக்கு விடையாக கிடைக்கும். அப்ப பார்ப்போம். நூற்றி இருபத்தொன்பது நான் அடைப்புகளை பத்து சக மூன்றுன்னு எழுதுறேன். இனி நூற்றி இருபத்தி ஒன்பதை பத்தால் பெருக்கணும்னா ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு. நூற்றி இருபத்தொன்பதை மூன்றால் பெருக்கணும்னா முந்நூற்றி எண்பத்தி ஏழு. இப்போ இதை நாங்கள் கூட்டினோம்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தேழு விடையாக கிடைக்கும். அப்போ இவ்வாறு நூற்றி இருபத்தி ஒன்பதை பதிமூன்றால் பெருக்கி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தேழு என்ற விடியை நாங்கள் சரியாக எழுதுவோமாயிருந்தால் எங்களுக்கு இரண்டு புள்ளிகள் கிடைக்கும். சரிதானே? ரைட். எட்டாவது வினாவை பாருங்க.
ஏழு கமா ஐந்து கமா ஆறு கமா ரெண்டு ஆகிய இலக்கங்கள் ஒவ்வொன்றையும் ஒரு தடவை மாத்திரம் பயன்படுத்தி எழுதக்கூடிய மிகச்சிறிய நான்கு இலக்க எண்ணை எழுத சொல்லியிருக்கு. இப்போ மிகச்சிறிய நான்கு இலக்க எண் எழுதணும்னு சொன்னால் ஒன்றினிடத்திலக்கம் பெரிதாகவும் அதனிலும் சற்று சிறிதாக பத்தினிடத்திலக்கம், அதை விட சற்று சிறிதாக நூறு இடத்திலக்கமும், ஆயிரமாம் இடத்திலக்கம் வந்து என்ன தரப்பட்ட இலக்கத்தில் மிகச்சிறிய இலக்கத்தை ஆயிரமாம் இடத்தில் எழுதினோம்னா சரி. அப்போ நாங்கள் எழுதுவோம் பிள்ளைகள். முதல்ல என்ன செய்ய போகிறோம்? ஆயிரமாம் இடத்துல ரெண்டு எழுதுறேன், அடுத்தது ஐந்து எழுத போகிறோம். நூறு இடத்துல, பத்தின் இடத்துல வந்து நான் ஆறு எழுதுறேன், ஒன்றின் இடத்துல ஏழு எழுத போகிறேன். அதாவது இந்த ஏழு கமா ஐந்து கமா ஆறு கமா ரெண்டு ஆகிய நான்கு இலக்கங்களை ஒரு தடவை மாத்திரம் பயன்படுத்தி எழுதக்கூடிய மிகச்சிறிய நான்கு இலக்க எண் என்னவா இருக்கும் என்றால் ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி ஏழாக இருக்கும். இப்போ இவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்தில் என்னவா இருக்கும்? உங்களுக்கு இரண்டு புள்ளிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இனி ஒன்பதாவது வினாவை பாருங்க. ஒரு புகையிரத நிலையத்தில் உள்ள எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு பயணிகளில் அஞ்சூற்றி நாற்பத்தி ஒரு பேர் பெண்களாக இருக்கும் அதே வேளை இருபத்தேழு ஆண்கள் மட்டும் குடை வைத்திருந்தனர். குடை வைத்திராத ஆண்களின் எண்ணிக்கையை காண்க. இப்போ இதில் என்ன செய்வோம்டா, புகையிரத நிலையத்தில் இருக்கிற பயணிகளோட மொத்த எண்ணிக்கை தந்திருக்கு, அதுக்குள்ளே இருக்கிற பெண்கள் எண்ணிக்கை சொல்லப்பட்டிருக்கு, குடை வைத்திருக்கிற ஆண்கள் எண்ணிக்கைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் முதல்ல என்ன செய்வோம்டா, இந்த மொத்த பயணிகள்ல இருந்து பெண்கள் எண்ணிக்கை கழிச்சோம்டா அந்த புகையிரத நிலையத்தில் இருக்கிற ஆண்கள் எண்ணிக்கையை காணலாம். எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் இருந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு பயணிகள்ல இருந்து பெண்கள் அஞ்சூற்றி நாற்பத்தொன்பதை கழிச்சோம்னு சொன்னால் அங்கே புகையிரத நிலையத்தில் இருக்கிற ஆண்கள் எண்ணிக்கை காணலாம். ஆகவே ஆண்கள் எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பத்தாறாக இருக்கும். இந்த முன்னூற்றி ஐம்பத்தாறு ஆண்களில் இருபத்தி ஏழு ஆண்கள் மட்டும் குடை வச்சிருக்கிறோம். ஆகவே குடை வைத்திருக்கும் ஆண்கள் எண்ணிக்கையை அங்கே இருக்கிற ஆண்கள் எண்ணிக்கையிலேருந்து கழிச்சோம்னு சொன்னால் குடை வைத்திருக்காத ஆண்கள் எண்ணிக்கை வரும். அப்போ குடை வைத்திருக்காத ஆண்கள் எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பத்தாறு, அதுலேருந்து கழிக்க போகிறோம் என்ன இருபத்தி ஏழை கழிச்சு விட்ட வேண்டாம் பிள்ளைகள் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது இருக்கும். ஆகவே புகையிரத நிலையத்தில் இருக்கிற குடை வைத்திருக்காத ஆண்கள் எண்ணிக்கை என்னவா இருக்குமெண்டா முன்னூற்றி இருபத்தி ஒன்பதாக இருக்கும். அப்போ நாங்கள் இவ்வாறு விடியெழுதுற சந்தர்ப்பத்தில் ரெண்டு புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். பத்தாவது வினா, கடிகாரம் ஒன்று ஒரு மணி இருபது நிமிடத்தை காட்டும் போது மணி முள் நிமிட முள் என்பனவற்றுக்கு இடையிலான கோணம் எவ்வகையானதாகும்? அப்போ நாங்கள் கடிகாரம் ஒன்று அதில் காட்டுவோம். இதுக்குள்ள பாருங்க, ஒன்று இருபது ஆயிருக்கேக்க அந்த இரண்டு முட்களுக்கு இடையில் உள்ள கோணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு வாகையிலும் குறைவாக இருக்குது. ஆகவே தொண்ணூறு வாகையோட குறைவாக இருக்கிற கோணத்தை நாங்கள் என்ன செய்வோம்? கூர்ங்கோணம்னு சொல்கிறோம். ஆகவே இவ்வாறு எழுதுகிற சந்தர்ப்பத்தில் என்னவா இருக்க போது இரண்டு புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். சரிதானே? இதன் தொடர்ச்சியை அடுத்து வரும் வீடியோவில் நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே S M C Maths YouTube இணையதளத்தின் ஊடாக நீங்கள் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். அதிகம் பயன்பெறுவதற்கு நீங்கள் உங்களது நண்பர்களுக்கு பகிர்ந்து உதவுங்கள். மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே செல்வா. நன்றி, வணக்கம்.